சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தமிழ் திரையுலகில் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறாரோ அதே அளவுக்கு தமிழ்நாடு தேர்தல் களத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறார். அப்படி அவர் ஏற்படுத்திய தாக்கத்தால் ஆட்சி மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட்டுள்ளது. இப்படி இருக்கும்போது வருகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் ரஜினிகாந்தின் தாக்கம் இருக்கும் என்பது சமீபத்தில் இசையமைப்பாளர் இளையராஜாவுக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் பாராட்டு விழா நடத்தப்பட்டது. இத்தனைக்கும் இளையராஜா பாஜகவின் மாநிலங்களவை உறுப்பினராக உள்ளார் என்பதும், இப்படி இருக்கும்போது கட்சி பேதமின்றி அவருக்கு தமிழ்நாட்டில் ஆட்சி கட்டில் உள்ள திராவிட முன்னேற்ற கழக அரசு பாராட்டு விழா நடத்தியது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் உலகநாயகன் கமலஹாசன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டார்கள். குறிப்பாக ரஜினிகாந்த் முதலமைச்சர் ஸ்டாலின் குறித்து பேசுகையில், இந்திய அரசியலில் ஒரு நட்சத்திரமாகவும் இந்திய நாட்டை ஆளுகின்ற கட்சிக்கும் புதிய மற்றும் பழைய எதிர்க்கட்சியினருக்கும் ஒரு சவாலாக இருந்து கொண்டு வாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்துக்கலாம் என தனக்கே உரிய புன்னகையுடன் செயல்பட்டுக் கொண்டுள்ள தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் எனது நண்பர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வணக்கம் என பேசத் தொடங்கினார். அவரின் இந்த பேச்சு என்பது ஏதோ அந்த மேடைக்கு அலங்காரம் சேர்க்கும் பேச்சாக அரசியல் தளத்தில் பார்க்கப்படவில்லை. அதற்கு மாறாக அவர் புதிய எதிர்க்கட்சியில் என்று நடிகர் விஜய் தொடங்கியுள்ள தமிழக வெற்றி கழகம் குறித்து தான் குறிப்பிட்டுள்ளார் என்று பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இப்படி இருக்கையில் ஏற்கனவே விஜய் மற்றும் ரஜினி ரசிகர்களுக்கிடையே சமூக வலைதளங்களில் கடந்த சில ஆண்டுகளாகவே வார்த்தை போர்கள் என்பது மிகவும் மூர்க்கமாக நடந்து வருகிறது. மேலும் ரஜினிகாந்த் அவர்களின் இந்த பேச்சு தற்போது விவாத பொருளாக மாறியுள்ளது.